வருடங்கள் சந்திர கணக்கின் அடிப்படையிலே. பாருங்க, ஒரு வசனத்துல எப்படி கொண்டு வந்தான் பார்த்தீங்களா? சரி, ஆலிம்களாக இருக்கிறதுனால ஒரு சின்ன நஹ்வு சட்டத்தை உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். அல்ல அந்த குர்ஆன் எப்படி சொல்ல பாருங்க, சலாசு மியத்தின் சலாச மியத்தின் சினீன. இந்த இடத்துல நம்ம படித்த கிராமர் சட்டத்துக்கு முரணா இருக்கிற மாதிரி தெரியும் வெளிப்படையில் பார்த்தா. ஏன் தெரியுமா? நம்மளாம் படிச்சிருக்கோம், மூணுல இருந்து பத்து வரைக்கும் மஅதூது, அது ஃபர்ஸ்ட் வரும், அப்புறம் மஅதூது வரும். எதை சொல்கிறோமோ அது அது ஜம்மா தான் வரும். இப்போ உதாரணத்துக்கு மூன்று ஆண்கள் அப்படின்னு சொன்னால் சலாசத்து ரிஜாலின், மூன்று பெண்கள் சலாசு நிசாயின். இதெல்லாம் பாருங்க, பன்மையாகவே வருது பாருங்க. ஏன்னா மூணுலேருந்து பத்து வரைக்கும் அதான் சட்டம். ஆனால் இங்கே பாருங்க, இந்த ஆயத்தில் சலாசு மியத்தின்னு வருது. சலாசுக்கு அடுத்து பன்மையாக தானே வரானே. மூவாயிரம் அப்படின்னு சொல்கிறோன்னு வச்சுக்கிறோங்க. எப்படி சொல்கிறாங்க? சலாசத்து ஆளாப்புங்க, பன்மையாக தான் கொண்டு வரணும். ஆனால் இங்கே சலாசு மிஈன், மியத்துக்கு ஜம்மு மிஈன் அப்படிதான் வரணும் சட்ட பிரகாரம், நவு சட்ட பிரகாரம். ஆனால் சலாசு மியத்தின் முஃபரதா வந்தது ஒரு பாயிண்ட். அடுத்து இன்னொரு சட்டம் என்ன தெரியுமா? மியத்துக்கு அடுத்து வருகிற மாதூது முஃபரதா தான் வரணும், ஜம்மா வரக்கூடாது, பன்மையாக வரக்கூடாது. இப்போ நூறு கிதாபுகள் அப்படின்னு அரபியில் சொல்கிறேன், மியத்து கிதாபின் முஃபரதா தான் சொல்லணும். மியத்து குத்திபின் தான் தப்பா போச்சு. அல்ஃபுக்கு அதே சட்டம் தான், ஆயிரம் கிதாபு அல்ஃபு கிதாபின் அப்படின்னு சொல்லணும். இல்லைங்க, என்ன ஆயிரம்ங்கிறீங்க, அப்போ பன்மையாளுங்க சொல்லணும். இப்போ அல்ஃபு குத்துபின்டாவது சொல்லாமல் வச்சுருங்க, தப்பா போயிடும். இப்போ பாருங்க, சலாசுக்கு பின்னால் பன்மையாக வரணும், ஆனால் மியத்துங்க முஃபரதா வந்திருக்கு. மியத்துக்கு பிறகு மஅதூது முஃபரதா தான் வரணும், ஒருமையாக தான் வரணும். ஆனால் இங்கே பன்மையாக வந்து பாருங்க, சலாசு மியத்தின் சினீன ஜம்மா வந்துருக்கு. நம்ம படித்த நஹு சட்டம் இருக்கிற கிதாபுல அதுக்கு மாற்றமாக இந்த இடத்துல இருக்குது. இன்னொன்று என்ன தெரியுமா? இந்த மியத்து அல்ஃபுக்கு மஅதூதை சொல்லும் பொழுது முலாஃபு முலாஃபு இலையா தான் சொல்லணும், தன்மீன் வச்சு சொல்லக்கூடாது. நூறு கிதாப் மிஅத்து கிதாபின், மிஅத்து தான், மிஅத்துன் அப்படி சொல்லக்கூடாது. மிஅத்து கிதாபின் முலாஃபு முலாஃபு இலைஹி தான். ஆயிரம் கிதாபு அல்ஃபு ரஜுலின், அல்ஃபு தான், அல்ஃபுன் அப்படி சொல்ல முலா முலாஃபு இலைஹி இல்லை, தன்வீன் வராது. நம்ம படிச்ச முலாஃபுல தன்வீன் வராது. ஆனால் இங்கே பாருங்க, சலாசு மியத்தின் தன்வீன் தான். இங்கே ஒன்றும் குழம்ப தேவையில்லை. ஏன் அப்படின்னு கேட்டால், இந்த மியத்தின் அப்படின்னு இருக்கிற அந்த சட்டத்தில் பொதுவாக அந்த மியத்துக்கு மட்டும் ஒரு விதிவிலக்கு இருக்குது. முஃபரதாக கொண்டு வரலாம், ஜம்மா கொண்டு வரலாம் அப்படிங்கிறது. அதே போல் மியத்துக்கு அடுத்து மஹதூத் வரும்போது தன்மீன் இல்லாமல் தான் சொல்லணும். அது முதா முதாபிலேயாக நம்ம வச்சாதான். இங்கே என்ன தெரியுமா, தலாசு மியத்தின் முடிஞ்சு போச்சு. முந்நூறு. அந்த முந்நூறு என்னங்க? சினீன் வருஷங்கள். இது வந்து பதிலு அல்லது அத்து பயான். முதா முதாபு இல்லை, முதா முதாபு இல்லை என்றாலே அது தன்மையில தான் வரும். தலாசு மியத்தின் முடிஞ்சு போச்சு. அதுக்கு பதிலாக அல்ல அத்து பயானாக சினின அப்படின்னு வந்திருக்குது. இடையில உங்களுக்கு அந்த நஹ்வு சட்டத்தை உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டேன். அடுத்து பாருங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பிறை பார்த்த சம்பந்தமான ஹதீஸ்கள்ல அவங்கள சொன்ன வாசகம், சூமூல் இருவயத்தி, பிறை பார்த்து நோன்பு வைங்க, அப்திரூல் இருவயத்தி, பிறை பார்த்து நோன்பை விடுங்க. இப்ப என்ன பண்றாங்க, பையன் உப்பிய அழைக்கும்.